Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு. என்னடா நம்ம ஒழுங்கா உட்கார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நம்ம வந்துட்டு கார் கத்துக்க போறோம். அந்த vlog தான் பார்க்க போறீங்க. கிச்சு நைனாவும் வந்துட்டு முன்னாடி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நேரம் நான் ஓட்டிட்டு இருந்தப்பெல்லாம் வீடியோ எடுக்கல.
டிரைவிங் முடிஞ்சிச்சு உங்களுக்கு அவ்வளோ.
எனக்கு டிரைவிங் முடிஞ்சிருச்சா? அப்பயே அடுத்த ரவுண்டு போவோம் நம்ம. அந்த vlog தான் பார்க்க போறீங்க.
நீங்கள் தான் ஆல்ரெடி டிரைவிங் கிளாஸ் போன விளாக் போட்டிருக்கீங்களா?
சும்மா
அதான் பிள்ளைங்க கூட கார் ஓட்டுறாங்க சொன்னாக்கா இது என்னது அதை காமெடியை போட்டு இருக்குல்ல.
இரு ஒரு நிமிஷம். நம்ம வந்துட்டு கார் இந்த இல்ல இல்ல இப்பதான் vlog intro கொடுத்துட்டு இருக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறியாம்மே? வீடியோ எடுத்திருக்கியா?
நம்ம வந்துட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி கார் ஓட்டணும். ஆனா வந்துட்டு நம்ம லைசன்ஸும் வாங்கணும். இருந்தாலும் எது கிளச்சு எது பிரேக்குங்கிறத மறந்துட்டேன். ஒன் இயர் ஆகுதுன்னு அதனால வந்துட்டு தெரியல. இப்பதான் இப்ப வர்றப்ப நம்ம கிச்சு வந்து
அளவுக்கு கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே
கரெக்டாக தான் ஓட்டுறீங்க.
கிச்சு வந்துட்டு நமக்கு சொல்லி கொடுத்தப்ப இவ்வளோ நேரம் ஃபர்ஸ்ட் வந்து கண்ட்ரோல் வரல, ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, டிபிகல்ட்டா. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு கரெக்டா இருக்கு இருக்குன்னு நானே நம்பிக்கிறேன்.
இருக்குது இருக்குது அண்ணி, இருக்குது இருக்குது அண்ணி.
இருக்குதா?
ஃபஸ்ட்டு வந்து எங்கேயோ போனாங்க, ஏ இருட்டா இருக்குது.
இதுதான் எனக்கு சொல்லி கொடுத்த குரு. நான் நீ முன்னாடி அங்க வச்சுக்கோ.
இந்த இடத்துல ஒரு கேமரா செட் பண்ணாங்க.
ஆ, அது நல்லா இருக்கு. நைனா இப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அங்க பாருங்க.
ஐயா நல்லா
ஆ
பாஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நீ. இல்லை இல்லை இருக்கு. ஐயா ம் ஓகேவா?
ஓகே. ஆ நம்ம இப்ப வந்துட்டு நைனா ஓட்டிட்டு இருக்கிறாங்க. நான் எப்படி கிச்சி ஓட்டினேன்?
நல்லா தான் நீ ஓட்டுனீங்க. ஃபர்ஸ்ட்டில் வந்து எங்கேயோ போனாங்க, அதுக்கப்புறமா வந்து ஓரளவு ஸ்டீரிங் கண்ட்ரோல் வந்து நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன செகண்ட் கியர் தேர்ட் கியர் விட்டு போகவே மாட்டேன்றாங்க. நாலாவது கியருக்கே போகிறாங்க. கியர் மாற்றி ஓட்டினா தான் கரெக்டாக வரும். ஆனால் அன்றைக்கெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் கார் வாங்கிடலாம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக் கார் வாங்கி வந்தாங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. மோஸ்ட்லி அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமே.
ஆ ஆ
ஆமாம். இப்போ எங்கள் நான் ஃபோன் அதான் நான் என் ஃபோன் இட்டு இருந்தால் நான் ஃபோன் பண்ணி அவனை என்னடா சொல்லியிருப்பேங்க.
அந்த பையன் இங்க இல்லையா? ஐயோ,
நான் என் ஃபோன் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அந்த ஆட்டோமேட்டிக் கார் நான் இன்னும் ஓட்டுனதே இல்ல. ஆனா வந்துட்டு நிறைய ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்தேன்.
ஆமாம், அங்கிளே நல்லா ஓட்டுறாங்க நீ
ஏய், நான் லைசென்ஸ் எடுத்திருக்கிறேன்.
கரெக்டாப்பா. நீங்கள் என்ன லைஃப்?
அப்ப நம்ம கரெக்டா தான் ஓட்டணும் வண்டி.
ஆனால் ஆமாம், அப்போ நீங்கள் இதில் தானே ஓட்டுனீங்க, ரோட்லேயே தான் ஓட்டுனீங்க.
அதுக்கப்புறம் மறந்துட்டேன். ம் அதுக்கப்புறம் மறந்துட்டேன் கொஞ்ச நாள்ல. எங்க நைனா போறீங்க?
இங்கே வளைக்கிறாங்க அங்கே. இங்கே பாருங்க, டர்னிங்கை மட்டும் பாருங்க, அங்கே பாருங்க டர்னிங்க.
ஓட்டுறாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அப்ப கரெக்டா ஓட்டணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மறந்து போயிட்டோம். நமக்கு வீட்டுல கார் இருந்துச்சுன்னா கிச்சோ, இப்ப நம்ம டிரைவிங் கிளாஸ் போயிட்டு நம்ம வீட்லயும் டச் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக வீட்டில் கார் இருந்தால் தான் நம்மளை கற்றுக்க முடியும்.
ஆஹ் டிரைவிங் கிளாஸ் போறவங்க எல்லாருமே அந்த மாதிரி செய்யுங்க.
அதிகமாக வந்து வீட்டில் ஒரு வண்டி இருக்கணும்.
ஆஹ் வீட்டுல ஒரு வண்டி இருந்துச்சுன்னா எப்படி டிரைவிங் கிளாஸ்ல வந்து ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் இல்ல ஒரு பத்து நிமிஷம் தான் கொடுப்பாங்க.
ஒரு ஆர்டினரி கார் இருந்தால் கூட போதும்.
இங்க இருந்து ஒரு ஆஹ் அப்படிதான் கொடுப்பாங்க.
அவங்க வந்து மூணு கிலோமீட்டர் தான் அவங்களுக்கு ஒரு கணக்கு.
அப்ப நம்ம வீட்டுல கார் இருந்தாதான் நம்ம வீட்டுல டச் எடுத்துக்க முடியும்.
அதனால நான் எடுக்காதனால மறந்துட்டேன்.
ஆமாம்
ஆனா அபிலாம் ஒரு டைம் தான் கிச்சு நீ சொல்லி கொடுத்தல, சொல்லி கொடுத்தா அப்படியே ஓட்ட கத்துக்கிட்டா.
ஆமாம்,
இப்ப கூப்பிட்டாக்கா நான் வரலங்குது இந்த புள்ள.
எனக்கு தெரிஞ்சது நான் ஏன்டா வந்து பண்ணணும்.
தெரிஞ்சது தானே நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கு அம்மு அபி.
ம் அந்த கரையை எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
ஆனால் அபி சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாமே ஒரு ட்ரிப்பு சொல்லி கொடுத்தா போதும். அதுக்கு
ஆமா, அவ ஒரு டேலண்ட் பர்சன். அந்த கரை எடுத்துட்டு வரலாம் கிச்சோ.
எந்த கார நீ ஆட்டோமேட்டிக்கா?
ஆ
அவங்க என் நம்பர் இல்லை நீ என்கிட்ட வந்து.
இப்ப நெக்ஸ்ட் நம்ம வண்டி ஓட்ட போறோம். ஜாலியா ஜாலியா இவ்வளவு நேரம் ஓட்டியாச்சு. இவ்வளவு நேரம் ஓட்டிட்டு இப்ப அடுத்த ரவுண்டு ஒரு ரெண்டு ரவுண்டு ஓட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டிதான்.
வண்டி ஓட்டி ஓட்டி நமக்கு அது இதாகிடுது.
நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான் செத்த நேரத்துல. செப்பலெல்லாம் போட்டு.
ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது.
ஐயோ ஆமா, என்ன ஆரம்பம் இவ்வளவு சூப்பரா இருக்குது. என்ன சீட் ரொம்ப முன்னாடி வந்திருக்கா? நான் என்ன அப்படி வச்சிருக்காங்களா?
ம்
பேசினாலும் வேஸ்ட்டா.
வண்டி ஸ்டார்ட் பண்ணல இருக்குமா?
ஆ ஆன்ல
வண்டி ஆனில் தானே இருக்குது.
ஆனில் தானே இருக்கு.
இருக்கா?
ஆ ஃபஸ்ட் கியர் போட்டு கிளச்சை மீதி
கிளச்சை பிடிச்சி ஃபஸ்ட் கியர் போடுங்க நீ.
ம்
ஆ அவ்வளோதான். கிளச்சுலேருந்து கால் எடுங்க நீ.
மிதிச்சு ஃபஸ்ட் கியர் போட்டியா? போட்டு நைஸாக கிளச்சு கா கிளச்சிலேருந்து காலை லூஸ் பண்ணு.
தேவையில்லைங்க நீ.
ஃபுல்லாக வளைச்சிக்க. கிளச்சிலேருந்து வெடுக்குன்னு காலை தூக்கக்கூடாது.
சரி,
அது வண்டி ஆடுத நீ. இப்போ அதான் கிளச்சை பிடிங்களா,
என்ன செய்யுது?
கிளச்சை
திருப்பி கச்சு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிடிச்சி
இது ஏன் கேட்காம கேட்காம ஆஃப் ஆகுது?
அப்படியே கிளச்சுலேருந்து ஆஃப் இது கால் எடுங்க.
கிளச்சை நீ வெடுக்குன்னு விட்டினா ஆஃப் ஆகிடும்.
ஓ
ஸ்லோவாக கிளச்சிலேருந்து காலை எடுக்கணும். ஆக்சிலேட்டர் கொடுக்க வேணாம்.
ரைட்,
என்ன அடிக்காத.
கிளச்சை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணுங்க நீ.
ஏய் ஸ்லோவா தானே எடுக்கிறேன். சரி சின்சியரா நான் வண்டி ஓட்ட போறேன்.
ஆ ஓடுங்க நீ.
ஏன்
இது ஸ்லோப்பாக இருக்குது எங்களை, அதனால தான். இவ்வளோ நீங்கள் ஃப்ளாட்டாக ஓட்டிருந்தீங்கல்ல, இது லைட்டாக ஸ்லோப்பாக இருக்குது.
ஆ
வண்டி வந்து மேலே ஏறணும் இப்போ. அப்போ நீங்கள் வந்து போதுமான கிளச் விடணும். ஆஃப் கிளச்சில் வைங்க வண்டியை.
ஆஃப் கிளச்.
ம் பிடிக்கவே கூடாது.
ஏய் ரொம்ப பண்றா.
அம்மு
வீடியோ கட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு வண்டி ஓட்ட வரும். வண்டி ஸ்டார்ட் ஆயிட்டா?
அண்ணி ஒன்றும் இல்லை நீ கிளச்சிலேருந்து கால் எடுங்க நீ.
ஆ
பொறுமையாக கால் எடுங்களேன். லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுங்க நீ. லைட்டாக ஆக்சிலேட்டர்
ஏய் கரெக்டா தான்.
வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்கிறம்மா நீ காலை.
பொறுமையாக நீ கிளச் அமுத்தி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏய் இதுக்கு மேல பொறுமையா.
ஆ பொறுமையாக கால் எடுங்க.
ம்
அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க. அப்போ தான் நீங்கள் ஆகும்.
ஏய் வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்கிற.
கிளச் அமுத்தி ஸ்டார்ட் பண்ணுங்க நீ. இவ்வளோ நல்லா தான் நீ ஓட்டிருந்தீங்க.
ஆ இப்போ பாரு, ஆன் பண்ணிட்டேனா?
ஆ
ம் இது வண்டி நைஸாக இல்லைம்மா. அம்மா நீ இறங்கி நான் எடுத்துறேன்.
ஏன் நான் நீ உட்கார்.
இறங்கலண்ணா
ஏன் அதெல்லாம் முடியாது.
எடுங்க நீ. கமானா நீ கமானா நீ கமானா நீ வர முடியா நீ எடுங்க நீ.
ஒன்றும் இல்லை, கிளச்சு வந்து காலை லைட் எடுங்க.
ம்
லைட் எடுத்து அப்படியே நிற்கிறீங்க, காலை நிற்கிறீங்க.
ம்
ஆ இப்போ வண்டி மூவ் ஆகுது போங்க. அந்த பக்கம் ஆக்சிடென்ட் கொடுங்க. ஆ அவ்வளோதான். நீ அப்படியே நிற்கிறீங்க.
லேசாக ஆக்சிலேட்டர், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
அதுதான் லேசாக ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
ஐயோ அதான்
இருங்க.
காலை எடுக்கிற அதே சமயத்தில் நீ எவ்வளோ காலை எடுக்கிறியோ அவ்வளோக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
அங்கே எடுத்துன்னு வந்து ஒரு இடத்துல நிற்க வைங்களேன். கா வண்டி மூவ் ஆகிற ஸ்டேஜில். ஆ இப்போ அந்த பக்கம் ஆக்சிடென்ட் கொடுங்க.
ம்
நீ
ஆக்சிலேட்டர் தான் கொடுத்தேன்.
வரல,
ம் இந்த இப்போ யாரும் சொல்லிடாதீங்க.
ம் அதெல்லாம் ஆஃப் பண்ணக்கூடாது. வண்டி ஸ்டார்ட் பண்ணி நவுத்துறது தான் சிரமமே.
Please fasten your seatbelts.
நாம
சரிங்க.
ம்
வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஆஃப் ஆகாமல் நவுத்தணும், அதுதான் மெயின்.
ஆ எனக்கு அந்த இதுலேயும் அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
Please release the parking brake.
Of பண்ண கூட கூடாது.
வண்டி நீங்கள்
நல்லா போய் நல்லா போய் திரும்பணும்.
நீ சாரி, நீ உங்கள் மேலே தப்பு இல்லை. நீ ஹேண்ட் பிரேக்ல இருந்து இவ்வளோ நேரம் வண்டி.
ஆ இது யார் மேல தப்பு?
ஐயோ இது அதானே பார்த்தேன், என்னடா என் வண்டி இவ்வளோ நல்லா ஓட்டினாங்க அப்படின்னு பார்த்தா வண்டி ஹேண்ட் பிரேக்ல இருந்துக்குது.
நடிப்பேன்.
நானே பார்க்கல அதை.
இது யார் மேல மிஸ்டேக்கு?
சைடு சைடு பாட்டிலு, ரோட்டில் பாட்டில் கிடக்கு.
நான் ஏத்தல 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 பார்த்துட்டேன்.
ம்
ஆ இது போடுங்க நீ.
கியர் மாற்றிட்டியா?
ஐயோ ஐயோ அஞ்சாவது ஏறுது.
யார் ராஜாதிக்கிற அங்க வச்சது?
ஆ போங்க நீ.
இப்ப நம்ம தப்பா ஓட்டிட்டு இருக்கோமோ?
ஆ போய் நல்லா ஆ ஆஹா போ, கரெக்டு தான் கரெக்டு தான் போ.
ஆ போங்க போங்க, அதுக்கு ஏன் போங்க.
பாட்டிலை மட்டும் பார்த்துக்க.
அங்கே வர வளைக்கிறேன்.
ஆ போட்டோம். கொஞ்சம் முன்னாடியோட ஸ்பீடும் ஜாஸ்தி இருக்குது. திரும்பும்போது ஸ்பீடில் இருக்கக்கூடாது.
வண்டி ஓட்டும் போது கிளச்சில் கால் இருக்க தேவை இல்லையா?
இல்லை வேணாம், எடுத்துடலாம்.
ஆ இருக்கு தேவையில்லை. இது கிளச்சி பிடிக்கும், சாரி அது பிரேக் கியர் மாற்றும் மட்டும்தான் உங்களுக்கு.
கியர் மாற்றும் போது மட்டும்தான்
ஆ
கியர் மாற்றும் போது பிரேக் அடிக்கும் போது நிற்க வைக்கிறீங்க அப்படின்னா
ஆ
மற்ற அப்படிலாம் எதுக்கும் கிளச்சுக்கு போக வேண்டியதில்லை. கிளச்சை மிதிச்சிட்டு நீ வண்டி ஓட்டினாக்கா இன்ஜின் வந்து ரொம்ப தம்மாகும்,
ம்
பெட்ரோல் போயிடும் ஃபுல்லாக.
டீசல் பெட்ரோலு அதிகமாக சாப்பிடும். ம் அந்த ரோட்லேயா? அந்த ரோட்லேயே கனெக்ட் பண்ணுவோம். ரோடு கூட நல்லா ஸ்ட்ரெயிட் ரோடாக இருக்குது.
நம்ம சைடு கண்ணாடி பார்க்கும்போது வண்டி எங்கேயோ போகுதே, அது ஏன்?
போகக்கூடாது, மெதுவாக கண்ணு மட்டும்தான் அங்கே போகணும்.
பொறுமை பொறுமை.
ஃபுல் பாடி நம்ம திருப்பக்கூடாது அங்கே. ஐ பொறுமையா.
ஏய் பிரேக் எங்கடா?
ஏய்
பிரேக்
பிரேக்கு ஆமாம், ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்தால் அடுத்த பிரேக்.
காலை எடுத்தானே அதே ஸ்பீடா போகுதே கிச்சோ.
ஆமாம், அப்போ பிரேக் அணைக்கணும்.
பிரேக் அழுத்தம் நீங்கள்.
பிரேக் அணைச்சா தானே உனக்கு ஸ்லோவாகும்.
அது ஸ்பீடா போகுமா? நம்ம ஆக்சிலேட்டர் அழுத்தினா தானே போகும், அப்படிலாம் இல்லையா?
ம்
திரும்பும் போது அதுவே ஸ்பீடா போகுமா?
ஆமாம், திருப்பத்தில் இவ்வளோ ஸ்பீடெலாம் இருக்கவே கூடாது.
ம்
ஆமா இருக்கக்கூடாது.
மெயின் அதுதான்.
திருப்பும் போது பிரேக்கு கிட்ட கால் வந்துடணும்.
பிரேக்கில் காலை அணைச்சிக்கணும். அதுமாதிரி செகண்டில் தேர்டில் தான் போகணும். திருப்ப திரும்பும் போது ஹில்ஸு ஏறும்போது இறங்கும்போது செகண்டு தேர்டில் தான் ஏறி இறங்கணும்.
ம்
நான் ரொம்ப பேர் சொல்லுவான், நான் வந்து நியூட்ரல் பண்ணி அப்படியே ஓட்டிடுவாம்மா.
இதெல்லாம் என்றைக்கு இருந்தாலும் டேஞ்சரு.
நேராக ஒரு நல்ல வியூ ஏலகிரி மலை. நேராக பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை.
அப்படியே ஏறிடுவோமா?
நல்ல வியூ அண்ணி போகடி. ரொம்ப சின்சியராக ஓட்டுற மாதிரி இது.
கிராமத்தில் கிராமத்தில் அஞ்சாவது படிக்கிற பையன்கள்லாம் டிராக்டர் ஓட்டுவானுங்க, உழவு அடிப்பானுங்க.
இதுக்கு எடுக்கிச்சோ.
எதுக்கு அண்ணி ரீல்ஸ் அண்ணி?
நம்ம ஃபைனலி ஓட்டி கற்றுக்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம். இல்லை கிச்சு, இந்த கிச்சு பையன் ஒரு ரெண்டு வாட்டி தானே ஓட்டியிருப்ப, செமையா ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்.
தம்பி நாகப்பட்டினத்துக்கே வந்துட்டு வந்துட்டாங்க.
எத்தனை வாட்டி எல்லா ஊரும் சுத்திட்டு வந்துட்டான்.
ம் சென்னைக்கு ஓயாமல் போயிட்டு போயிட்டு வராங்க.
இப்ப கத்துக்கிட்ட புள்ள. ம் இந்த பையன் கார் வாங்கினப்பையும், ஏய் வண்டி வந்துடும். கார் வாங்கினப்ப இது பைக் வாங்கினப்பையும் பைக் ஓட்ட தெரியாமே தான் பைக் வாங்கி ஓட்டி கத்துக்கிட்டான். கார் வாங்கினப்பையும் அப்படித்தானே வாங்கின?
எனக்கு ஷோரூம் வந்து பைக் எடுக்கிறது ரொம்ப பயமாக இருந்துச்சு. நின்று தான் எடுத்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் அந்த பைக் வாங்கினப்பயா?
ஆ அவனுக்கும் ஓட்ட தெரியாது, ஆனால் வந்து தைரியமாக எடுத்தான். எனக்கும் ஓட்ட தெரியாது. எல்லாம் நம்மக்கிட்ட தானே கற்றுக்க முடியும்.
ம் அடுத்த ஒரு கார் வாங்குவோம். செகண்ட் ஹேண்ட்ல ஏதாவது ஒரு கார் வாங்கி நம்மளே ஓட்டி.
டாட்டா இண்டிகாவே எடுத்தாலே போதுமானது.
இண்டிகா
இண்டிகா எடுத்தாலே போதும். இண்டிகாவோ இண்டிகா அதெல்லாம் கார் வருது.
குட்டி கார் ஃபர்ஸ்ட் அந்த நானோ குட்டியூன்னு இருக்கும்ல, அதானே நல்லா இருக்கும்.
அது வேணாமா, நானோ வேஸ்ட்டுமா.
அது எனக்கு குட்டி வயசு
அது நானோ எடுக்கிற அதே காசுக்கு இண்டிகா எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ
எழுபது எண்பதுக்கு நானோ நானோ விற்கிது.
ஆட்டோமேட்டிக் தான் வாங்கணும் அந்த பையன்கிட்ட இருந்து.
இந்தா கிடக்கு பாரு காரு, ஏகப்பட்டது விற்கிறது தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏய் எல்போர்டு வண்டி அதெல்லாம்.
எல்போர்டு எல்லாம். சரி, நம்ம வந்துட்டு வீட்டுக்கு போய் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். கை வலிக்கிறோம்.